வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். யெஸ் பேங்க் லிமிடெட் பதினாறு ஏல சொத்துக்கள் வந்திருக்குங்க. இதில் வந்து வீடு, நிலம், டூப்ளெக்ஸ் ஹவுஸு எல்லாமே வந்திருக்கு, பார்த்துக்குங்க. அதாவது எனக்கு தெரிந்த அனைத்து விவரங்கள் அனைத்தையும் நான் கொடுத்துருக்குறேன், எதையுமே நான் மிஸ் பண்ணல. நாளை ஆக்சிஸ் பேங்க்கு ஒரு இருபது சொத்துக்கள் இருக்குது, அதை நான் போடுறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் சாவி வங்கியில் இருக்குது, அதனால் பேங்க் லோனும் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு நான் ஆக்சிஸ் பேங்க்கு ஒரு இருபது சொத்து போடுறேன். கடன் பெற்றவர் பெயர் திருமதி ஆர் சாந்தி. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குது. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சதுரடி. சீனிவாச நகர், வடமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தி நாலு லட்சத்து முப்பதாயிரம். கடன் பெற்றவர் பெயர் திருமதி ஆர் சாந்தி அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சதுரடி, சீனிவாச நகர், வடமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். இருபத்தி நாலாயிரத்தி முப்பது இருபத்தி நாலு லட்சத்து முப்பதாயிரம் பேங்க் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு. முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. கடன் பெற்ற பெயர் திரு சுப்புராம் வெங்கடேசன் சார். டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. நிலப்பரப்பு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி, தரை மற்றும் முதல் தளம். மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்ற பெயர் திரு சுப்புராம் வெங்கடேசன் சார் அவர்கள். டூப்ளெக்ஸ் ஹவுஸு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி, தரை மற்றும் முதல் தளம், செங்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து முப்பத்தாறு லட்சம். செங்குன்றத்தில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தொடரும் முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனை நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கியவர் பெயர் திரு பிரபு சார் அவர்கள். டூப்ளெக்ஸ் வீடுங்க. வில்லா எண் ரெண்டு பார் ரெண்டு, சவுத் சைடு, கார் பார்க்கிங் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரம் சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தஞ்சி சதுரடி, மாங்காடு, ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தி நாலு லட்சத்தி இருபதாயிரம். கடன் வாங்கிய பேர் திரு பிரபு சார் அவர்கள். டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. வில்லா எண் ரெண்டு பார் ரெண்டு, தெற்கு பக்கம், கார் பார்க்கிங்கில் உள்ளது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரம் சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தஞ்சி சதுரடி, மாங்காடில் இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு முப்பத்தி நாலு லட்சத்தி இருபதாயிரம்.
முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. கடன் வாங்கிய பெயர் திரு கௌதம் சார். காலி நிலம்ங்க ஏலத்துக்கு வந்திருக்குது. நிலப்பரப்பு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு சதுரடி. ரத்னா கார்டன், கணபதி நகர், கோவில் பதாகை, ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து அறுபதாயிரம். கடன் வாங்கிய பெயர் திரு கௌதம் சார் அவர்கள். காலி நிலம், நிலப்பரப்பு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு சதுரடி. ரத்னா கார்டன், கணபதி நகர், கோவில் பதாகை, ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து அறுபதாயிரம். முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. கடன் வாங்கிய பெயர் திரு சந்துரு சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் சி பதினாறு, நாலாவது ஃப்ளோரு, சி சி பிளாக்கு, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு சந்துரு சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் சி பதினாறு, நாலாவது தளம், அதாவது ஃபோர்த்து ஃப்ளோரு, சி பிளாக்கு, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி. ராஜாராம் காலனி, ஃபேஸ் டூ, ஜெயபாரதி தெரு, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே எட்டு லட்சம். மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெரு திரு சந்துரு சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் சி பதினாறு, நாலாவது ஃப்ளோரு, சி சி பிளாக்கு, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி. ராஜாராம் காலனி, ஃபேஸ் டூ, ஜெயபாரதி தெரு, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸு ஒரு கோடியே எட்டு லட்சம். தொடர்புக்கு வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பேர் திரு ஏ லட்சுமி நாராயணா சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் இரநூத்தி நாலு, ரெண்டாவது ஃப்ளோரு, அடுக்குமாடி பெயர் வான்மேகம், சூப்பர் பில்டப் ஏரியா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திரு ஏ லட்சுமி நாராயணா சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் இரநூத்தி நான்கு, ரெண்டாவது ஃப்ளோரு, அடுக்குமாடி பெயர் வந்து வான்மேகம், சூப்பர் பில்டப் ஏரியா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சதுரடி. ஒரு மூடப்பட்ட கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு இருசக்கர வாகன நிறுத்துமிடம் இந்த ஃப்ளாட்டுக்கு சொந்தமானது. செம்பாக்கம், திருப்போரூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு இருபத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். மறுபடியும் சொல்கிறேன், அடுக்கு லட்சுமி அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் இரநூத்தி நாலு, ரெண்டாவது ஃப்ளோரு, அடுக்குமாடி பெயர் வான்மேகம், சூப்பர் பில்டப் ஏரியா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சதுரடி. கா ஒரு கவர்டு கார் பார்க்கு, ஒரு டூ வீலர் பார்க் நிப்பாட்டக்கூடிய இடம் இருக்குது. செம்பாக்கம், திருப்பூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் இருபத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். தொடர்பு உள்ள தொடர்பு உள்ள முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு சேகர் சார், சேகர் பாபு அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் A two, first floor, super built up area எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எழுபது சதுரடி. மனை எண் வந்து எட்டு, நின்னக்கரை கிராமம், மறைமலை நகர். கடன் வாங்கிய பெயர் திரு சேகர் பாபு சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் A two, first floor, super built up area எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எழுபது சதுரடி. மனை எண் பிஎல்ஓடி பிளாட் எண் எட்டு, நின்னக்கரை கிராமம், மறைமலை நகர். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபது லட்சத்தி எழுபது ஆயிரம்.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு பாக்கியலட்சுமி அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஈஸ்வரி நகர், மனை எண்கள் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, ஒன்று ஒன்று ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. ஸோ திருப்பாச்சூர் கிராமம், கைவந்தூர் கிராமம், மொத்தம் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு நாற்பத்தொம்போது லட்சத்து ஐம்பதாயிரம். கடன் வாங்கிய பெயர் திருமதி பாக்கியலட்சுமி மேடம் அவர்கள். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. ஈஸ்வரி நகர், மனை எண்கள் வந்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, ஒவ்வொன்றும் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடிங்க. திருப்பாச்சூர் இதில் இருக்குது. கைவந்தூர் கிராமம், மொத்தம் ஐயாயிரத்தி நானூறு சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு நாற்பத்தொம்போது லட்சத்து ஐம்பதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் டிஆர் பாஸ்கரன் சார் அவர்கள். காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி அவனி, ஐயப்பாக்கம், சென்னை எழுபத்தி ஏழு. லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு நாற்பத்தெட்டு லட்சத்து அறுபதாயிரம். கடன் வாங்கிய பெயர் வந்து டிஆர் பாஸ்கரன் சார் அவர்கள். காலி நிலம், அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி அவனி, ஐயப்பாக்கம், சென்னை எழுபத்தி ஏழு. நிலப்பரப்பு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு நாற்பத்தெட்டு லட்சத்து அறுபதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பேர் திரு அருள்தாஸ் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. அழ பேஸ்மெண்ட்டு போட்டிருக்காங்க. மனை எண் வந்து தொண்ணூற்றி எட்டு, நிலப்பரப்பு வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு அருள்தாஸ் அவர்கள். நி நிலம் அடித்த பேஸ்மெண்ட்டு போட்டிருக்காங்க. மனை எண் வந்து தொண்ணூத்தெட்டு, நிலம் வந்து நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. ஃபீனிக்ஸ் நகரம், பண்ருட்டி கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து அறுபதாயிரம். ஃபீனிக்ஸ் நகரம், பண்ருட்டி கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து அறுபதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு பாலாஜி சார் அவர்கள். அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் வந்து சி ஏழு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. அடுக்குமாடி பெயர் யுவராஜ் கண்ணன். மனை எண் வந்து சி, மந்தவெளி தெரு, புது புழுதிவாக்கம், சென்னை தொண்ணூற்றி ஒன்று. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து ஐம்பதாயிரம். கடன் வாங்கிய பெயர் திரு பாலாஜி சார் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் சி ஏழு, ஃபஸ்ட்டு ஃப்ளோர். அடுக்குமாடி பெயர் யுவராஜ் கண்ணன். மனை எண் P L O T plot number C, Mandaveli தெரு, புழுதிவாக்கம், சென்னை தொண்ணூற்றி ஒன்று. வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து ஐம்பதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏழு தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு ரிச்சர்ட் ராஜதுரை சார் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் டி நாலு, நாலாவது ஃப்ளோரு. அடுக்குமாடி பெயர் மதி வருஷம். சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு சதுரடி, திருக்கச்சூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், முப்பத்தி மூணு லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு ரிச்சர்ட் ராஜதுரை சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் டி ஃபோர், நாலாவது ஃப்ளோரு. அடுக்குமாடி பெயர் மதி வருஷம். சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு சதுரடி, திருக்கச்சூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் முப்பத்தி மூணு லட்சம்.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பேர் திருமதி சரவணன் அவர்கள். அடுக்குமாடிங்க. அடுக்குமாடி எண் எஃப் த்ரீ, ஒன்றாவது ஃப்ளோர், சூப்பர் பில்டப் area ஐநூற்றி தொண்ணூறு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி, பிளாட் எண் பதினேழு பி, பாலாஜி நகர் விரிவாக்கம் எக்ஸ்டென்ஷன், அனகாபுத்தூர், பல்லாவரம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்சம். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் எஃப் த்ரீ, எஃப் ஒன்றாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா ஐநூற்றி தொண்ணூறு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி, பிளாட் எண் பதினேழு பி, பாலாஜி நகர் எக்ஸ்டென்ஷன், அனகாபுத்தூர், பல்லாவரம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்சம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பேர் திரு ஹரிப்பிரியா அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மனை எண் வந்து இரநூத்தி பதினாலு, ஏரியா வந்து அறுநூற்றி எண்பது சதுரடி. கடன் வாங்கிய பேர் திரு ஹரிப்பிரியா அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மனை எண் இரநூத்தி பதினாலு, ஏரியா அறுநூற்றி எண்பது சதுரடி, ஸ்ரீ காயத்ரி கூட்டுறவு மெகாநகர், வில்லியம்பாக்கம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பன்னெண்டு லட்சத்து அறுபதாயிரம். சிறு காயத்ரி கூட்டுறவு மெகாநகர், வில்லியம்பாக்கம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பன்னெண்டு லட்சத்து அறுபதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பேர் திரு கண்ணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் எஃப் டூ, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து பாரடைஸ் வில்லேஜ் சாய் கார்டன், காட்டூர் கிராமம், திருப்பூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கடன் வாங்கிய பேர் திரு கண்ணன் சார் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து பாரடைஸ் will village Sai garden, Kattur கிராமம், திருப்பூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏல தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு என் மோகன் சார் அவர்கள். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, அரை கிரவுண்டுங்க. ஸ்ரீ ராகவேந்திரர் அவென்யூ, சோழந்தாங்கல் கிராமம், மதுர மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், அஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம். கடன் வாங்கிய பெயர் திரு என் மோகன் சார் அவர்கள். ஏ நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, அரை கிரவுண்டுங்க. ஸ்ரீ ராகவேந்திர அவென்யூ, சோழந்தாங்கல் கிராமம், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். அங்கே கோட் பண்ணிக்க பிரைஸ் அஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண், ஏழு தேதி, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுத்திருக்கிறேன். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், சொத்து விவரங்கள் மற்றும் பிற தகவல்களை பற்றிய கூடுதல் தகவலுக்கு தயவு செய்து தொடர்பு கொள்ளவும் யெஸ் பேங்க் லிமிடெட் திரு சுரேஷ் சார் அவர்கள். மொபைல் ஒன்பது நான்கு நான்கு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு மூணு நாலு நாலு. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், சொத்து விவரங்கள் மற்றும் பிற தகவல்களை பெற கூடுதல் தகவல்களுக்கு தயவு செய்து தொடர்பு கொள்ளவும் யெஸ் பேங்க் லிமிடெட் திரு சுரேஷ் சார் அவர்கள். மொபைல் ஒன்பது நாலு நாலு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு மூணு நாலு நாலு. மறுபடியும் சு மொபைல் நம்பர் சொல்கிறேங்க, மெதுவாகவே சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ஒன்பது நான்கு நான்கு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு மூணு நான்கு நான்கு ஒன்பது நான்கு நான்கு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு மூணு நான்கு நான்கு. தயவுசெய்து அலுவலக நேரம், ஆஃபீஸ் டைம், லீவ் ஒர்க்கிங் டேஸில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். கிளை அலுவலகம் பிரான்ச் ஆஃபீஸ் வந்து காஸ்மோ ஒன்று, டவர் சி, ரெண்டாவது ஃப்ளோரு, மனையன் பதினாலு, மூணாவது மெயின் ரோடு, அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி எட்டு. Yes bank branch office, Cosmo ஒன்று, டவர் சி, ரெண்டாவது தளம், மனையன் பதினாலு, மூணாவது மெயின் ரோடு, அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தெட்டு. சொத்தை இன்ஸ்பெக்ஷன் செய்யும் டேட்டு, ஆய்வு செய்யும் தேதி அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, காலை பதினொன்றுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இன்ஸ்பெக்ஷன் டேட்டு வந்து அஞ்சு, சொத்தை ஆய்வு செய்யும் தேதி அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காலை பதினொன்றுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கா காலை பதினொன்றுலேருந்து ம ஒன்று. ஏழு தேதி வந்து பதினெட்டு டிசம்பருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஐந்து நிமிட நீட்டிப்புகளுடன். மறுபடியும் சொல்கிறேன், ஏழு தேதியை ஏழு தேதி மற்றும் நேரம் பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஐந்து நிமிட நீட்டிப்புகளுடன். அனைத்து சொத்திற்கும் சாவி வங்கியுள்ளது, கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறேன். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண் நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்ம சம்பந்தமான உங்கள் கேள்விக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் உங்கள் வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி என்ன பண்ணலாம், பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நல்ல சார், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சேனலை இது வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் ஒரு இருபது ப்ராப்பர்ட்டி போடுதான், எல்லாமே ஆக்சிஸ் பேங்க் தான். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது, பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.